أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த 10 சுவனவாசிகளில் இவரும் ஒருவர். இவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தங்கையின் கணவராவார். இவரும் இவர் மனைவி ஃபாத்திமா பின்து கத்தாப் ஆகிய இருவருமே உமர் அலி இஸ்லாத்தை ஏற்றிட காரணமானார்கள். ஒரு முறை சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டதாக ஒரு பெண்மணி நீதிமன்றத்தில் வழக்கு தொகுத்தார். நீதிமன்றத்தில் ஆஜரான இவர், எவரொருவர் பிறரின் ஒரு ஜான் அளவு நிலத்தையாவது அநியாயம் அபகரிக்கிறாரோ அந்த ஜான் இடத்தை 7 பூமி அளவுக்கு அரிகண்டமாக மாற்றப்படும், ஆக்கிரமிப்பாளரின் கழுத்தில் மாட்டப்படும் என்று நபிகளார் கூறியதை கேட்ட நான் எப்படி இவரின் நிலத்தை ஆக்கிரமிப்பேன் என கூறினார். இந்த ஹதீஸை கேட்ட நீதிபதி இவரை விடுதலை செய்தார். என்றாலும் மனம் நொந்த சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா அல்லாஹ், என் மீது அபாண்டமாக பழி சுமத்தப்பட்டதை நீ அறிவாய், அவைகளை குருடராக்கி அவரின் நிலத்திலேயே சமாதியாக்கிவிடு என வேண்டினார். அவ்வாறே அவள் குருடனானாள். ஒரு நாள் சமாதியும் எழுப்பப்பட்டது. ஹிஜ்ரி 50ஆம் ஆண்டில் சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 70 வயதை கடந்த நிலையில் காலமானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவதாக அண்ணலாரின் அற்புதம். உடைந்த கால் சரியாகுதல். அப்துல்லாஹ் இப்னு அத்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபி ரபிஉ என்பவரை கொன்றுவிட்டு படிக்கட்டில் இறங்கி வரும்போது கால் இடறி கீழே விழுந்தார். இவரின் கால் எலும்பு முறிந்து விட்டது. அதன் மீது அண்ணலார் தமது திருக்கரத்தால் தடவினார்கள். உடைந்ததே தெரியாத அளவு எலும்பு பொருந்தி சரியானது. மூணாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. கிப்லாவை முன்னோக்கி தொழுதல். அல்லாஹ் தாலா கூறுகிறான், நீங்கள் எங்கிருந்தாலும் தொழுகையில் உங்கள் முகங்களை கிப்லாவின் பக்கம் திருப்பிக் கொள்ளுங்கள். விளக்கம்: கிப்லாவை முன்னோக்கி தொழுதால் ஃபர்லாகும். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. உணவுக்கு பின் துவா. இந்த துவாவை சாப்பிட்ட பின் ஓதவும். அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனா வ சகானா வ ஜஅல்னா முஸ்லிமீன். பொருள்: எங்களுக்கு உண்ண உணவும் பருக நீரும் தந்து எங்களை முஸ்லிம்களாக ஆக்கி வைத்த அல்லாஹுக்கே புகழனைத்தும். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தஸ்பீஹ் பாத்திமா. ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் 33 தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவையும், அல்லாஹ் அக்பர் 34 தடவையும் ஓதுபவர் ஒருபோதும் நஷ்டமடைய மாட்டார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி. பழி சுமத்துதல் பெரும் பாவம். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர் ஒரு தவறையோ அல்லது பாவத்தையோ செய்துவிட்டு பிறகு அதனை ஒரு நிரபராதியின் மீது வீசிவிடுகிறானோ அவன் நிச்சயமாக அதுவரையும் பகிரங்கமான பாவத்தையும் சுமந்து கொள்கின்றான். ஏழாவதாக உலகத்தை பற்றி. உலக அலங்காரம். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவரேனும் இவ்வுலக வாழ்க்கையும் அதன் அலங்காரத்தையும் மட்டுமே நாடுபவராக இருப்பவானால் இதிலேயே அவர்களுடைய செயல்களுக்குரிய பலன்களை அவர்களுக்கு நிரப்பமாக்குவோம். அவர்கள் அதில் குறைவு செய்ய மாட்டார்கள். இத்தகையோருக்கு மறுமையில் நரக நெருப்பை தவிர வேறு எதுவும் இல்லை. இதில் உலக வாழ்வில் இவர்கள் செய்த யாவும் அழிந்துவிட்டன. அவர்கள் செய்து கொண்டிருப்பவையும் வீணானவையே. எட்டாவதாக மறுமையை பற்றி. சுவனத்தாருக்கு சோபனம். சுவனத்தாரின் ஓர் அறிவிப்பாளர், நீங்கள் என்றென்றும் ஆரோக்கியமாகவும் உயிருடன் இளமையுடன் மகிழ்ச்சியுடன் செழிப்புடன் இருப்பீர்கள். அதாவது நோய், மரணம், முதுமை, நெருக்கடி ஏற்படாது என்று அறிவிப்பவரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். வெந்தய வைத்தியம். வெந்தயத்தால் நிவாரணம் பெறுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: வெந்தய கசாயம் காமாலை, ஜலதோஷம், நாடப்பட்ட இருமல், வயிற்றுப்புண் ஆகியவற்றை குணப்படுத்துவதுடன் நெஞ்சின் சளியை கரைத்து வெளியேற்றுகிறது, மலச்சிக்கலை போக்குகின்றது. பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை. சண்டை செய்யாதீர். முஸ்லிம் சகோதரருடன் சண்டையிடாதீர். ஆத்திரம் ஏற்படும் வகையில் கேலி பேசாதீர். உங்களால் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியை அளிக்காதீர் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.